Black Sheeps இசையும் தமிழும் சுபஸ்ரீ தணிகாச்சலம் ஒருங்கிணைப்பில் காலத்தை வென்ற கண்ணதாசன் பாடல்களை பற்றின ஓர் இசை கலந்துரையாடல் ஜூலை 13 மாலை 5 மணிக்கு. Book your tickets on Book My Show.
Black Sheep Value OTT இப்போது புத்தம் புது பொலிவுடன் நீங்கள் கேட்ட மாற்றங்களுடன்.
Black Sheep Value
OTT கேரண்டி.
Tamil பசங்க கொடுக்கும்
இங்கே வெளியிட்ட புத்தகம் இருக்க, அது பஞ்ச அருணாச்சலத்தினுடைய வாழ்க்கையை முழுமையாக சொன்ன புத்தகமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அது மகாபாரத புத்தகம் மாதிரி ஒரு மிகப்பெரிய புத்தகமாக அமையும். அதுலேருந்து ஒரு சிறு பகுதியாகத்தான் இதில் எழுதியிருக்கேன். இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் இதை படிக்கிறவங்களுக்கு என்ன முக்கியமான ஒரு இம்பேக்ட் ஏற்படணும்னு நான் விரும்பினேன்னா, எப்படிப்பட்ட போராட்டங்களை எல்லாம் எதிர்கொண்டு அவர் இந்த வெற்றியை படைத்திருக்கிறார் என்பதை எடுத்து சொல்வதுதான் இந்த புத்தகத்தினுடைய முக்கியமான நோக்கம். இப்படி ஒரு விழா மேடையில் இந்த புத்தகம் வெளியிடப்பட்டது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றி.
பொதுவாக எல்லாருக்கும் எல்லா விஷயமும் சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு சில விஷயங்கள் மட்டுமே சாத்தியம் அப்படிம்பாங்க. இப்போ டாக்டர் ஆகணும்னு நினச்சா டாக்டர் ஆகிறதுக்கு முடியறது நிறைய பேர், சில பேருக்கு தான் ஆக முடியுது. அதே மாதிரி இன்ஜினியரு, ஆர்டிஸ்ட்டு, இப்படி எல்லாமே ஒவ்வொருத்தரும் இதாகணும் இதாகணும்னு நினைக்கும் போது எல்லாருக்கும் அது சாத்தியம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உலகத்தில் எல்லாருக்கும் சாத்தியம். அவங்க நினச்சா கண்டிப்பாக சாத்தியம். அது என்னன்னா, ஒருத்தர் நல்லவன் ஆகணும்னு நினச்சான்னா அது மட்டும்தான் எல்லாருக்கும் சாத்தியம். அப்படி ஒரு நல்லவனாக இருந்தவர் தான் பஞ்சண்ணா அவர்கள். நிறமாறாத பூக்கள்னு அசிஸ்டன்ட் டைரக்டரு பஞ்சண்ணன் தான் கதை வசனம், எங்கள் டைரக்டர் தான் அந்த படம் டைரக்ஷன். நிறமாறாத பூக்கள் பேர் வைக்கிறதுக்கு முன்னால் பஞ்சண்ணா நான் கொஞ்சம் யோசிச்சு கதை சொல்கிறேன் பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருந்தார். இந்த கேப்பில் நீங்களும் வெளியே எங்காவது கதை கிடைச்சா கூட பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, எனக்கு இதுக்கு தானே சினிமாவுக்கு வந்திருக்கோம், இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கே, எப்படியாவது சீக்கிரமாக ஒரு கதை பண்ணணும், சீக்கிரமாக ஒரு கதை பண்ணணும்னு டெய்லி ஒவ்வொருத்தர்கிட்டையாக கதை கேட்டிருக்காரு எங்கள் டைரக்டரு. நான் எப்படியாவது சீக்கிரமாக ஒரு கதை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக வந்து திங்க் பண்ணி கடைசியில் ஒரு கதை பிடிச்சேன். அது வந்து எங்கள் டைரக்டர்கிட்ட சொன்னேன். அப்புறம் அவர் சொன்னார், இரியா, ஏன்னா அவருக்கு நம்பிக்கை வந்து இவன் இத்தினோண்டு இப்போ தான் அசிஸ்டண்ட்டாக வந்து சேர்ந்தான், எப்படி இந்த கதை அப்படிங்கிறதுனால எதுக்கும் பஞ்சண்ணங்கிட்ட ஒரு தடவை நீ வந்து சொல்லுவா அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் பஞ்சண்ணை உட்கார வச்சு என்னுடைய கதையை சொன்னேன். அவர் தான் கதை வசனம்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் கேட்ட உடனேயுமே அப்போவே எனக்கு கை கொடுத்து, பாரதி இந்த பையன் நல்லா வருவான், நல்லா இருக்குது இந்த கதை, அதனால் இந்த கதையை ஓகே பண்ணிக்கோ, வேறு இன்னுமே கேட்டிருக்க வேண்டாம், இந்த கதையை ஓகே பண்ணிக்கோ, நான் வசனம் மட்டும் எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஊருப்பா என்னன்னு சொல்லி எனக்கு வந்து கதாசிரியா பிள்ளையார் சொல்லி போட்டது பஞ்சன் அவர்கள். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு இனிய நினைவாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து சார் கூட ஒர்க் பண்ணதே கிடையாது. எப்போ அந்த உட்லேண்ட்ஸ் ஹோட்டல் போனால் காட்டேஜ் போட்டிருப்பார். அப்போ அசிஸ்டன்ட் டேரக்டராக கூட யார் டேரக்டரோட போவேன். அவங்க ரெண்டு பேசிக்கோ, நான் அவரை பார்த்துட்டு இருப்பேன். அப்படி வேகத்தை முகத்தை பார்த்துட்டு இருப்பேன், அவ்வளோதான். ஆனால் எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயம், நான் பஞ்சாரண சார்ந்த பார்த்த ஒரு சந்தர்ப்பம். நான் வந்து ஆக்சுவலாக சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமையில் இருக்கும்போது ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். மவுண்ட் ரோட்டில் இருந்தது ஹோட்டல், சர்மனின்னு பேர். அங்கே சர்வராக வேலை செய்கிறேன். அங்கே என்னென்னா சாப்பாடு ஆர்டர் கொடுத்தா ஏதாவது ஹோட்டலுக்கு போய் நம்ம சப்ளை பண்ணிட்டு வரணும், இதுதான் என் வேலை. அப்போ ஒரு நாள் அந்த மேனேஜர் கூப்பிட்டுட்டு, உட்லாண்ட்ஸ் ஹோட்டலில் இத்தனை நம்ம ரூமில் இந்த இடியாப்பம் இந்த குருமால எடுத்து போய் சப்ளை பண்ணிட்டோம். நானும் ரெண்டு அசிஸ்டன்ஸ்லாம் போகிறோம். போய் நான் யாரோ கஸ்டமர் நினச்சி கதவு திறந்தா கண்ணதாசன் சாரும் பஞ்சாரண சாரும் உட்காந்துருக்காங்க. சாப்பாடு கதையை பாட்டு எழுதிட்டு இஸ்டண்ட்டாக இந்த மாதிரி ஒரு பாக்கி யாருக்குமே கிடைச்சாது. அவங்களுக்கு ரெண்டு பேரும் சாப்பாடு போட்டவன் நான். அதான் உண்மை. நன்றி, வணக்கம்.
Thank you sir. இந்த ஸ்டார் மேக்கர் பற்றி பேசிட்டு இருக்கும்போது சூப்பர் ஸ்டார் மேக்கர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்படி ஒரு டைட்டிலை கொடுத்த புரட்சிகரமான தயாரிப்பாளர், என்னைக்குமே தயாரிப்பாளர் திரு கலைப்புலி எஸ் தானு அவர்களை சில வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்ப நாள் இது, இனிய நாள் இது. பஞ்சண்ணனிடம் கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலாக அவரோடு பழகியிருக்கிறேன். இயக்குனர் சுந்தரராஜன் என்னிடம் சொல்லி, அண்ணங்கிட்ட ஒரு கதை இருக்குது, எப்படியாவது வாங்கிடுங்கன்னாரு. சரி, நான் போய் அண்ணனை போய் வீட்டில் போய் பார்த்து அவருக்கு அட்வான்ஸ் கொடுத்து, அருமையான கதை. இன்றைக்கும் ரெண்டு நண்பர்களை பற்றிய கதை, ஒரு பாடலாசிரியன், ஒரு இசையமைப்பாளர். அருமையாக சொன்னார். அதில் இருக்கக்கூடிய காதல், துரோகம், நியாயம், மனு தர்மம் உள்ளடக்கிற ஒரு உயரிய படைப்பு. ஏனோ தெரியவில்லை, அந்த படம் இன்னும் சரியாக முயற்சி இல்லாமல் இருக்குது. பல படங்களுக்கு அவர் வந்து படம் பார்த்துட்டு ரிப்பேர் பண்ணி கொடுத்து சூப்பர் சில்வர் ஜூப்ளி விழுந்த நடிகனுடைய மார்க்கெட்டை தூக்கி நிறுத்தின ஒரு பெரிய சிற்பி, திரைச்சிற்பி, கலைச்சிற்பி. அப்படிப்பட்டவர் பஞ்சண்ணன். இந்த விழாவில் பங்கு கொள்வதில் எனக்கு பேருவகை, பேரானந்தம், மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
பஞ்சனன் வந்து எனக்கு பெரிய அண்ணன் மாதிரி தான். ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்தே அவர் எனக்கு தெரியும். ஏன்னா கவிஞர் வீட்டோட நான் ரொம்ப நெருங்கின இது. அதனால் பஞ்சனை வந்து கவிஞர் வீட்டோட எல்லா ஃபங்க்ஷன்லேயும் நான் சந்திச்சிருக்கேன். என்னை அவர் ரொம்ப அவரோட ஒரு பையன் மாதிரி தான் என்னை ட்ரீட் பண்ணுவார். நான் முதல் முதல் டைரக்ட் பண்ணணும்னு சொல்லி கங்கை அமரன் வந்து முயற்சி எடுத்த போது பன்னீர் புஷ்பம் கதையை வந்து பஞ்சன்ட்டு சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனார். பஞ்சன்ட்ட போய் கதை சொன்னோம். நல்லா இருக்கியா, நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டு அவர் தான் என்னை முதல்ல வந்து ரஞ்சித் ஹோட்டல்னு ரூம் போட்டு டிஸ்கஷன் ரூம் பண்ணி போட்டு கொடுத்தவர் பஞ்சண்ணன் தான். அந்த டிஸ்கஷனுக்கு மணிரத்னம் சார், கிட்டி கிருஷ்ணமூர்த்தி எல்லாருமே வருவாங்க. இப்போ எல்லோரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அது ஒரு ஃபார்ம், அந்த கதையை ஒரு ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு போய் மறுபடியும் பஞ்சனை பார்த்து கதை சொன்னோம். பட் என்னோட துரதிருஷ்டம் என்னென்னா, அந்த நேரத்தில் கிராமத்தை தியானம் ஒரு படம் பண்ணார் பஞ்சனை. அந்த படம் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஃபினான்ஸு ப்ராப்ளம் வந்துருச்சு, தோல்வி அடைஞ்சு. அதனால் என்ன சொன்னால், இல்லை பாரதி நமக்கு இப்போ பண்ண முடியாது போலுக்கு, நீ நல்லா இருக்கு கதை, நீ வேறு ஏதாவது ப்ரொடியூசர் பாருன்னாரு. அதுக்கப்புறம் தான் வேறு ப்ரொடியூசருக்கு போனோம். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி என் மேல் எல்லாம் ரொம்ப அக்கறை கொண்டவர் அவர். எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர், ரொம்ப அன்பானவர். அவரோட விழா நான் கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன்.
பி ஆர்ட்ஸ் பஞ்சண்ணன்ட்ட வந்து டைரெக்டாக கதை கேட்ட அனுபவம் உண்டு எனக்கு. நான் வந்து அப்போ மருதுபாண்டின்னு ஒரு படம் எனக்கு பெரிய ஹிட்டு. அப்போ வந்து சுப்பு வந்து சொன்னான்ட்ட, என்ன பண்ணோம் அப்பா கூப்பிட்றாங்க. எனக்கு பெரியவங்க உங்கள்கிட்ட நம்ம போய் எப்படி கதை கேட்குறது அப்படின்னா, கேஆர் சார் வந்து வாயா வந்து கேளியா, பெரிய ஆள்கிட்ட கதை கேட்குறதுக்கு உனக்கு யோகம் தான் அப்படின்னாங்க. நான் போய் கேட்டேன். வடிவுக்கரசி மேடம்லாம் இருந்தாங்க அப்போ அந்த படத்தில் பண்ணாங்க. Full comedy script. எனக்கு சார் நான் வந்து எப்படி சார் காமெடி அப்படின்னா, தம்பிக்கு எந்த ஊர், அது ரஜினி சார் வந்து அவ்வளோ தூரம் இதாக இருக்கும்போது அந்த படத்தையே வந்து அவர் சாரை வந்து ரஜினி சாரே வந்து காமெடியனா ஃபுல் காமெடியை வந்து பண்ணி காட்டினாங்க அப்படின்னு கேஆர் சார் சொன்னாங்க. நீ பாட்டு தைரியம், உனக்கு ஏன் கதையெல்லாம் கேட்குறது, பேசாமல் போய் நடி அப்படின்னாங்க. ஓகே சார் அப்படின்ட்டு போயிட்டேன். சார் படத்தில் நான் நடிச்சிருக்கேன், சார் மறந்துட்டாங்க. அது ஒரு அனுபவம் என்னென்னா, சார் வந்து ரஜினி சாரை வச்சு 30 படம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் ஷார்ட்டில் போய் நிற்பேன். தொட்டில் குழந்தை நானும் ரஞ்சிதாவும் நடித்தோம். அதில் வந்து நான் நிற்பேன் கேமரா முன்னாடி. 2 தடவை சொல்லிட்டேன், ரஜினி ரஜினி வா, இப்படி வா, லெஃப்ட்டு, ஏய் ரஜினி. நான் போய் கிட்ட போய் சார் என் பேர் ராம்கி சார் அப்படிம்பேன். அது சாரிப்பா நான் ரஜினியவே கேமரா முன்னாடி நிப்பாட்டி பார்த்துட்டு, சரி சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், அது பெரிய வார்த்தை அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ எனிஹோ ஒரு பெரிய ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
மதிப்புக்குரிய பஞ்சு அருணாச்சலம் அவர்கள், அந்த பஞ்சுங்கிற வார்த்தையிலேயே அவர் எவ்வளவு மென்மையானவருங்கிறது தெரியுது. பஞ்சு போல இருப்பார். அந்த லொக்கேஷனில் நான் வரும்போது முத்துராமன் சார் சொல்லிட்டு இருந்தார், கல்யாணமாம் கல்யாணம் படத்தை பற்றி. மாடர்ன் தியேட்டர் சேலத்தில் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருப்போம். Jaishankar sir, Thangavelu sir, VKR sir, Thengai Srinivasan sir, Suruli sir, Manorama அம்மா எல்லாரும் ரவுண்டாக உட்காந்துட்ருப்போம். இவரோட சீன்ஸ் வந்தாலே அந்த ரைட்டிங்கும் சரி, ஒரு ஃபேமிலி மாதிரி போகும். ஷூட்டிங்கு ஒரு டென்ஷனு, ஐயோ வந்த உடனே பேப்பர் எடுத்துடணும் படிச்சிடணும் அப்படிங்கிறதே இருக்காது. ரொம்ப ஈஸியாக இருக்கும், சிரிச்சுக்கிட்டே பண்ணிக்கிட்டு இருப்போம். அண்ட் ஆன் the spot அவர் ரொம்ப பிரமாதமாக என்னென்ன வேணுமோ அங்கே அவர் ஊத்து மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். I really enjoyed. அவர் இருந்த காலத்தில் நான் நடிச்சிருக்கேங்கன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அனைவருக்கும் வணக்கம். பஞ்சு அண்ணன் வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஒரு காட்ஃபாதர்.
காட்ஃபாதரோடைய டியூட்டியை வந்து அவர் ப்ராப்பராக செய்வார், செஞ்சார். சினிமா இண்டஸ்ட்ரிக்கு பஞ்சாயத்து தலைவர் யாருன்னா பஞ்சு சார் தான். அது என்ன மாதிரி பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, மியூசிக் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, கேமரா டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஆர்டிஸ்ட்குள்ளே பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, எந்த பஞ்சாயத்தாக இருந்தாலும் பஞ்சாயத்து தலைவர் யாருன்னா பஞ்சண்ணன் தான். அதனால தான் சொன்னேன் காட்ஃபாதர். எங்கள் காட்ஃபாதருக்கு அப்படி சொன்னால் பிளாக் ஷிப்பில் இருக்க என் பிள்ளைங்கள்லாம் கோச்சுக்குவாங்க. அதனால நம்ம காட்ஃபாதருக்கு இவ்வளோ பெரிய விழா சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க கூட யோசிக்கல, ஆனால் நீங்கள் யோசிச்சிங்க. அதுக்காக உங்கள் எல்லாருக்கும் மறுபடியும் நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அண்ட் இந்த தருணத்திலேயே ஜெயசித்ரா அம்மா அவர்களுக்கு கௌரவ டைட்டில் நாங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். வா பொன்மையிலே அப்படிங்கிற அந்த கௌரவ டைட்டில் நடிகை ஜெயசித்ரா அம்மா அவர்களுக்காக இந்த தருணத்தில். அண்ட் இந்த பியூட்டிஃபுல் மூமெண்ட்ல இன்னும் ஒரு கௌரவ டைட்டில் சார், இதான் நம்ம எல்லாருக்கும் மிக அழகான திரைப்படங்களை கொடுத்த ஏவிஎம் நிறுவனத்திற்கான ஒரு டைட்டில், எங்க முதலாளி அப்படிங்கிற இந்த டைட்டிலை எஸ்பி முத்துராமன் சார் அவர்கள் ஏவிஎம் சார்பாக பெற்றுக்கொள்கிறார்கள்.
அன்னைக்கு ஏவிஎம் எப்படி வித்தியாசமான கதைக்களங்கள், வித்தியாசமான படங்கள், நட்சத்திரங்கள் கொண்டு வந்தாங்களோ, இன்னைக்கு ஒரு சமூகத்துக்கு தேவையான படங்களை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தையும் கௌரவப்படுத்தணும்னு ஆசைப்பட்டோம்.
ஆமா,
Panchu Arunachalam sir as a producer எவ்வளோ பெரிய லெஜண்ட். ஸோ கான்டெம்பரரி இப்போ இருக்கக்கூடிய ஒரு ப்ரொடியூசருக்கு அப்படி ஒரு கௌரவம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். அந்த கௌரவத்தை கொடுப்பதற்காக இங்கே இருப்பவர்களோடு இணைவதற்கு ஏபி இன்டர்நேஷனல் சஞ்சய் வாத்வா சார் அவர்களை மேடை கலைக்கிறோம். அண்ட் இந்த கௌரவத்தை பெற்றுக்கொள்வதற்காக 2D Rajasekar அண்ணன் அவர்கள் எல்லா பிளாக் ஷீப்னுடைய இடங்கள்லையும் எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய 2D Rajasekar அண்ணன் அவர்கள், ப்ளீஸ்.
தர்மத்தின் தலைவன் அப்படிங்கிற டைட்டில் ஆக்டர் சூர்யா அவர்களுக்காக, நிறுவனத்திற்காக தர்மத்தின் தலைவன் அப்படிங்கிற ஒரு டைட்டில் இன்று பஞ்சு 18 வழங்கப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையில் இன்னைக்கு ஏவிஎம் நிறுவனத்துக்கு அவார்ட் கொடுத்தாங்க. கான்டெம்பரரியாக 2D என்டர்டெயின்மெண்ட்டுக்கு இப்போது இந்த அவார்ட் கிடச்சிருக்கிறது. ரொம்ப சந்தோஷம். Thank you so much for this honour. Panchu sir பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய கதைகள் கேட்டிருக்கோம். சிவகுமார் அங்கிள் நிறைய சொல்லியிருக்காங்க அவங்கள பற்றி. அழகான இந்த விழாவில் 2Dக்கு இந்த விருது கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். Thank you so much Subana, thank you, thank you so much for this.
அனைவருக்கும் நன்றி. உங்களுடைய நேரத்தை இவ்வளோ நேரம் கொடுத்து எங்களை கௌரவப்படுத்தியதற்கு பிளாக் ஷீப்பின் சார்பாகவும் பிஆர் சார்பாகவும்.